அன்னை தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன், எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார். கழக கொடியேந்தி போர் முரசு கொட்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார், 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 அண்ணன் வருகிறார்.
இளைஞர் படையின் ஏவுகணை தமிழகத்தின் இளம் தலைவர் என் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எளியவனின் அன்பான அழைப்பை ஏற்று வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் என்ற இந்த பாடல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் புன்னகையோடு அமர்ந்திருக்கின்ற இளைய சூரியனின் இதய கனியாய் திக்கட்டும் புகழ் மணக்கும் திருச்சி மாவட்ட கழகத்தின் செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே.
வெற்றி சூரியன் உதித்து விட்டார், தமிழர் மனதில் நிலைத்து விட்டார். அண்ணா கலைஞர் தலைவர் stalin தடத்தில் சென்று தடைகளை உடைக்கின்றார். கழக படையை நடத்துகிறார், கட்டுப்பாடாய் இயக்குகிறார். எளியோர் வாழ்வும் வளமும் நலமும் மனமும் மகிழ துயரங்கள் துடைக்கின்றார். இந்தி திணிப்பதை என்றும் எதிர்த்திடுவார். சீரும் செந்தமிழ் வேங்கையாக நம் மண்மொழி மானம் காத்திடுவார். எங்கள் உரிமைகள் மீட்டிவர் நாட்டையே ஆண்டிடுவார்.
மேடைகள் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களை வசைப்பாடாமல் வந்திருக்கின்ற கூட்டத்தை தன் வசம் இழுக்கக்கூடிய அந்த பேச்சாற்றலை கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நாம் கொண்டாட காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது முன்கூட்டியே அதை இளைஞரணி இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே அதை தொடங்கிவிட்டது என்கின்ற அந்த பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற கூட்டத்தில் ஒரு காலத்தில் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்திருந்து நம்முடைய தலைவருடைய பேச்சை கேட்டு கைத்தட்டிட்டு அமர்ந்த ஒரு இளைஞன் தான் இன்றைக்கு வெள்ளையும் சொல்லையுமா நான் வந்திருக்கேன்னா என்னோட இளைஞரணி என்பதை நான் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டோட நான் வந்திருக்கிறேன். தோண்டுகின்ற சுரங்கள் எல்லா சுரங்கத்திலையும் தங்க கட்டி கிடச்சிடாது. ஆனால் நம்முடைய இளைஞரணி என்ற சுரங்கத்தில் தோண்ட தோண்ட தங்க கட்டிகளில் சிங்க குட்டிகளாக இன்னும் ஐந்து மாதத்தில் வேட்டையாட காத்து கொண்டிருக்கின்ற சிங்க குட்டிகளாக எங்களுடைய இளைஞரணி தம்பிகள் இருக்கின்றார்கள். வேட்டையாடுகிறது என்று சொல்லுவது மனித வேட்டை அல்ல, வாக்கு வேட்டையில். அதுவும் நம்மளுடைய இளம் தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அறிவாலயத்தில் கொண்டாடுறோங்கிற பொழுது இன்னும் எனக்கான ஒரு கூடுதல் மகிழ்ச்சி.